இதை ஏன் கையிலேயே பிடிச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? யாராவது சொல்லுங்களேன். கால் பேசினா கூட கையில தான் வச்சுப்பீங்க. அதான் ஏன் கையில பிடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கிறேன். அது நான் சொல்றது சொல்லட்டுமா? சத்தியமா ரொம்ப ஆழமா உணர்ந்து சொல்றேன். நம்மள நாமளே தனியா சந்திக்கிறதுக்கு பயம். கூட யாராவது இருக்கணும். அதுக்கு தான் இதை பிடிச்சிட்டு இருக்கோம். டாய்லெட் போகும்போது கூட்டிட்டு போறோமே. இன்னொரு பயம் சொல்லவா? இதை தனியா விடுறதுக்கு பயம். நாமளும் தனியா இருக்கிறதுக்கு பயம், இதையும் தனியா விடுறதுக்கு பயம். நான் பேசினதை யோசிச்சு பார்த்து பயமற்று இருக்க கற்றுக்கொள்ள தொடங்குங்கள். அன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முனை மாறுவதை உணர்வீர்கள்.